Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. நம்ம இன்றைக்கி சூப்பரான சுவையில் தக்காளி ரசம் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க நம்ம தக்காளி ரசத்துக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். பெரிய நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி எடுத்திருக்காங்க. இல்லை தக்காளி தான் அதிகமாக தேவைப்படும், அதனால் புளி பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு மட்டும் எடுத்தோன்னா போதும். இப்போ இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவு மிளகு எடுத்திருக்கேங்க. அதே ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவு சீரகம் எடுத்திருக்கேன். முழுசாக ஒரு பூண்டு எடுத்திருக்கேன், ரசப்பூண்டு தான். அப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, பெருங்காய் கட்டி பெருங்காயம் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். நீங்கள் பெருங்காய தூள் இருந்ததுன்னா 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம தக்காளி ரசத்துக்கு நல்லா பெரிய தக்காளியாக நல்லா பழுத்த தக்காளி 3 தக்காளி எடுத்திருக்கேங்க. புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி நல்லா கரைச்சிக்கலாம். தக்காளி எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கையில் நல்லா மசிக்க முடியுமோ நல்லா மசித்து நல்லா இந்த அளவுக்கு கரைச்சாச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா கரைச்சதுக்கப்புறமா நம்ம ரசத்துக்கு நல்லா இடித்து சேர்த்துக்கலாம். நம்ம மிக்சியில் அரைக்கிறத விட நல்லா இந்த மாதிரி கல்லில் இடித்து சேர்த்தோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மிளகு சீரகம் சேர்த்துட்டு கட்டி பெருங்காயமும் சேர்த்து நல்லா அதை இடிச்சிக்கலாம். நம்ம அந்த மிளகு சீரகம் இந்த பெருங்காயெல்லாம் சேர்த்து இடிக்கும் போதே அந்த பூண்டோட வாசனை எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ரசமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிளகு சீரகம் பெருங்காய் கட்டி சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு இடித்தாச்சு. இப்போ இதில் ஒரு பச்சை மிளகாய், கொத்தமல்லி கருவேப்பிலை, அப்புறமா பூண்டு நல்லா மேலே இருக்கிற தோலோட தாங்க உள்ளே சேர்க்குறேன். அப்போ தான் நல்லா ரசம் வாசனையாக இருக்கும். சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு ஒன்று பாதியாக நல்லா இடிச்சாச்சுங்க. இந்த அளவுக்கு இடித்ததுக்கப்புறமா இதை பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம புளி நல்லா கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளியில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்து இதை நல்லா கரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அதை கரைச்சிட்டு இப்போ நம்ம இந்த ரசத்துக்கு தாளிச்சிக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, அப்புறமா 2 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, மிளகு சீரகம் பூண்டு பச்சை மிளகாய் கொத்தமல்லி கருவேப்பிலை பெருங்காயம் கட்டி பெருங்காயம் எல்லாத்தையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்ச தக்காளியும் அப்புறமா புளியும் உள்ளே சேர்த்துக்கலாம். புளி தண்ணி நல்லா கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் உள்ளே சேர்த்துட்டு இந்த ரசத்துக்கு நம்ம தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி ஒரு செம்பு, இந்த செம்பில் ஒரு செம்பு அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம எடுத்த புளிக்கும் தக்காளிக்கும் இந்த ஒரு செம்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு புளிப்பு ரசத்துக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா கடைசி அதில் நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலையும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்துட்டு ரசம் லைட்டாக நுர கட்டினதும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரசம் கொதிக்கக்கூடாது, கொதிச்சதுன்னா அதோட டேஸ்ட்டே மாறிடும். லைட்டாக நுர கட்டினதும் இப்போ இந்த அளவுக்கு நுர கட்டிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான சுவையில் தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூடாக சாதம் வச்சு நமக்கு பிடிச்ச கருவாடு, முட்டை, இல்லை உருளைக்கிழங்கு ஃப்ரை, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை சேர்த்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி கொஞ்சம் கோல்டாக இருந்ததுன்னா நல்லா சூடாக அந்த தக்காளி ரசம் வச்சு ஒரு கப்பில் ஊற்றி குடித்தோன்னா கோல்டுக்கு நல்லா ரிலீஃபாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.